ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்மளுடைய சிக்கு ஸ்டைலில் இன்றைக்கி நண்டு மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு அடுப்பத்தை வச்சுட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் கொஞ்சம் சூடாகட்டும். கடாய் கொஞ்சம் சூடானதும் அதில் நம்ம நல்லெண்ணெய் தான் சேர்த்துறோம். நண்டு மசாலா எப்போவுமே நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், ரெண்டு துண்டு இஞ்சி, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு. இது வந்து நம்ம பேஸ்ட் மாதிரி அரைக்கிறதுக்காக சேர்த்துறோம். பெரிய வெங்காயம் ரெண்டு, சோம்பு ஒரு ஸ்பூன், குருமிளகு ஒரு அரை ஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே காரசாரமாக ரொம்ப செமையாக இருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம், மல்லி இலை கொஞ்சம். நான் கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு, நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் ஆறட்டும் நல்லா. இப்போ நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு அரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா அரை கிலோ நண்டு நல்லா மாதிரி க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கு. இதில் அரைச்ச அந்த பேஸ்ட்டு தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் சேர்த்திருக்கோம். தண்ணி எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதில் தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். காரம் நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஆனால் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்தும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வர மிளகாய் தூள் ஒரு அரை ஸ்பூன்.
எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுலேயே நமக்கு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி வச்சுக்கலாம். அதில் இப்போ மறுபடியும் அடுப்பத்தை வச்சுக்கலாம். கடாய் கொஞ்சம் சூடாகட்டும். தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய்க்கு சூடானதும் சோம்பு ஒரு அஸ் அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம், பச்சை மிளகு ரெண்டு, கருவேப்பிலை கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வதங்கறதுக்கு கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்திருக்கேன், வெங்காயம் தக்காளிக்காக மட்டும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம குழம்புலேயே உப்பு சேர்த்திருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி பொடியாக கட் பண்ண தக்காளியை சேர்த்திக்கலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுமே நம்ம அந்த அரைச்சி வச்ச மசாலா நண்டு நல்லா சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு இப்போ தண்ணி கொஞ்சம் நல்லா சேர்த்தி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த டைம் நமக்கு உப்பு காரம் எல்லாமே எந்த லெவலில் இருக்குன்னு செக் பண்ணிக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு கால் மணி நேரம் நல்லா வேகணும். இடையில இடையில எடுத்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இந்த மாதிரி ஓரளவுக்கு இதுவாக இருக்கும். நமக்கு நல்லா கிரேவியாக வேணும். அதனால் இதுக்கப்புறம் நம்ம வந்து அதை க்ளோஸ் பண்ணி வைக்க வேண்டாம். க்ளோஸ் பண்ணாமல் இல்லாட்டி தண்ணி உள்ளே போக போக இன்னும் தண்ணியாக இருக்கும். க்ளோஸ் பண்ணாமல் இருந்தோம்னா போதும். பார்த்திங்கன்னா நல்லா கிரேவி இது வந்துருச்சு. சளி பிடிச்சிக்கிற டைம்லாம் ரொம்ப சாப்பிட்டா ரொம்ப நல்லா கேட்கும். சளி பிரச்சனைகள்லாம் இல்லாமல் இருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய நண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் இதை ட்ரை பண்ணுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.